இயேசு பிறந்த பிறகும் தேவனுடைய திட்டம் அமைதியாக நிற்கவில்லை. அது உலகை அசைக்கும் விதமாக நகர ஆரம்பித்தது. இயேசு யூதேயாவின் பெத்லகேமில் பிறந்திருந்தார். அந்த நாட்களில் யூதேயாவின் ராஜாவாக ஏரோது ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அதே காலத்தில் கிழக்கு தேசத்திலிருந்து ஞானிகள் வந்தார்கள். அவர்கள் எருசலேமில் வந்து கேட்கார்கள், யூதரின் ராஜாவாக பிறந்தவர் எங்கே? அவருடைய நட்சத்திரத்தை கிழக்கில் கண்டோம், அவரை வணங்கவே வந்தோம். இந்த வார்த்தைகள் ஏரோதின் இதயத்தை கலங்கச் செய்தது. ஏரோது மட்டுமல்ல, அவனோடு சேர்ந்து முழு எருசலேமும் கலங்கியது. ஏரோது பிரதான ஆசாரியர்களையும் வேத பாரகர்களையும் அழைத்து கேட்டான், கிறிஸ்து எங்கே பிறக்க வேண்டும்? அவர்கள் பதிலளித்தார்கள், யூதேயாவின் பெத்லகேமில். ஏனெனில் தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறான், யூதாவின் தேசத்தில் உள்ள பெத்லகேமே, நீ சிறியதல்ல, உன்னிடமிருந்து என் ஜனமான இஸ்ரவேலை ஆளும் தலைவன் பிறப்பான். அதன் பிறகு ஏரோது ரகசியமாக ஞானிகளை அழைத்தான். அந்த நட்சத்திரம் எப்போது தோன்றியது என்பதை அவர்களிடம் கவனமாக விசாரித்தான். பின்னர் அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி கூறினான், நீங்கள் சென்று அந்த குழந்தையை கவனமாக தேடுங்கள். கண்டதும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நானும் வந்து அவரை வணங்க வேண்டும். ஆனால் அவன் சொன்ன வார்த்தைகளுக்குள் ஒரு கொடிய திட்டம் மறைந்திருந்தது. ஞானிகள் பயணத்தை தொடங்கினார்கள். அவர்கள் கண்ட அந்த நட்சத்திரம் முன்னே சென்று குழந்தை இருந்த இடத்தின் மீது நின்றது. அதைக் கண்டதும் அவர்கள் அளவில்லாத சந்தோஷமடைந்தார்கள். அவர்கள் வீட்டிற்குள் சென்றபோது குழந்தை இயேசுவையும் அவருடைய தாய் மரியாளையும் கண்டார்கள். அவர்கள் தரையில் விழுந்து அவரை வணங்கினார்கள். பின்னர் தங்கள் பொக்கிஷங்களைத் திறந்து பொன், தூபம், வெள்ளைப்போளம் எனும் காணிக்கைகளை அளித்தார்கள். அந்த இரவில் தேவன் அவர்களை கனவில் எச்சரித்தார், ஏரோதிடம் திரும்பிச் செல்லாதீர்கள். அதனால் அவர்கள் வேறு வழியாக தங்கள் தேசத்திற்கு திரும்பினர். அப்போது யோசேப்புக்கு மீண்டும் ஒரு கனவு வந்தது. தேவதூதன் கூறினான், எழுந்திரு, குழந்தையையும் அவனுடைய தாயையும் எடுத்துக்கொண்டு எகிப்துக்குப் போ. நான் சொல்லும் வரை அங்கே இரு. ஏரோது குழந்தையை அழிக்கத் தேடுவான். யோசேப்பு தாமதிக்கவில்லை. அந்த இரவே குழந்தையையும் அவருடைய தாயையும் எடுத்துக்கொண்டு எகிப்துக்குச் சென்றான். அவர்கள் அங்கே தங்கினார்கள், ஏரோது இறக்கும் வரை. அவ்வாறு தேவன் முன்பு கூறிய வார்த்தை நிறைவேறியது, எகிப்திலிருந்து என் குமாரனை அழைத்தேன். இதற்கிடையில் ஞானிகள் திரும்பி வராததை அறிந்த ஏரோது கொடூரமான கோபத்தில் மூழ்கினான். அவன் கட்டளையிட்டான், பெத்லகேமிலும் அதன் எல்லைகளிலும் உள்ள 2 வயதுக்கு கீழான ஆண் குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும். அந்த நாளில் பெத்லகேமில் அழுகையும் வேதனையும் நிலைந்தது. அது எரேமியா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையின் நிறைவேற்றம். ராமாவில் ஒரு குரல் கேட்கப்பட்டது, அழுகையும் மிகுந்த புலம்பலும்.
காலம் கடந்தது. ஏரோது இறந்தான். அப்போது யோசேப்புக்கு மீண்டும் ஒரு கனவு வந்தது. தேவதூதன் கூறினான், எழுந்திரு, குழந்தையையும் அவனுடைய தாயையும் எடுத்துக்கொண்டு இஸ்ரவேல் தேசத்திற்கு திரும்பு. குழந்தையின் உயிரைத் தேடியவர்கள் இறந்துவிட்டார்கள். யோசேப்பு கீழ்ப்படிந்தான். அவர்கள் இஸ்ரவேலுக்கு திரும்பினார்கள். ஆனால் யூதேயாவில் ஏரோதின் மகன் ஆர்கேலாவு ஆட்சி செய்வதை அறிந்தபோது யோசேப்பு பயந்தான். மீண்டும் கனவில் எச்சரிக்கப்பட்டதால் அவர்கள் கலிலேயாவின் நாசரேத்துக்குச் சென்றார்கள். அங்கே அவர்கள் குடியேறினார்கள். அவ்வாறு தீர்க்கதரிசிகள் கூறிய இந்த வார்த்தையும் நிறைவேறியது. அவர் நாசரேன் என்று அழைக்கப்படுவார்.